Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பங்களாவே. ஸோ இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்த அரசு பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை ஏதாவது இருக்குதான்னு வந்து கேட்டுட்டு இருந்தீங்க நிறைய நண்பர்கள். அதுக்கான வீடியோ தான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் பேங்க்ல இருந்து நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கன்சால்டேட்டடா மந்த்லி சேலரி வந்து 30,000 உங்களுக்கு வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 16/12/2024 வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ் நம்மளுடைய தமிழ் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வந்து வேணும் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வந்து இருக்கணும் அவசியமே கிடையாது. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்மள இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறது அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா Indian bank self employment training இன்ஸ்டிடியூட்ல தான் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நமது தமிழ்நாட்டிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் கிடைச்சிருக்குது. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 16/12/2024 வந்து சொல்லியிருக்காங்க. 3 இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒர்க் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா பேங்க்குள்ள இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டிக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான தகுதின்னு எடுத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஏஜ் 22 வயசுல இருந்து 40 வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா பிஎஸ்சி எடுத்து நீங்க படிச்சிருக்கலாம், இல்லைன்னா பிஎட், இல்லைன்னா பிஎட். சோ இந்த மாதிரி ரிலேட்டட் நீங்க எந்த ஒரு டிகிரி நீங்க எடுத்து படிச்சிருந்தாலும் போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டட்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி உங்களுக்கு ஏதாவது அட்வான்டேஜ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய லோக்கல் லாங்குவேஜ் வந்து எழுத தெரியணும், பேச தெரியணும், படிக்க தெரியணும் வந்து சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் இருந்துச்சு அப்படின்னா ஆடட் அடிஷனல் குவாலிபிகேஷன் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா வந்து கொடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எம்எஸ் ஆபீஸ், கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கக்கூடிய எம்எஸ் ஆபீஸ் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும், இன்டர்நெட் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும், டேலி யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும், டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. நமது லோக்கல் லாங்குவேஜ் வந்து தமிழ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அதர் ரெக்யூர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ், அதே மாதிரி டூ வீலர் உங்களுக்கு வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கன்சல்டன்ட் மந்த்லி சேலரி வந்து 30,000 ரூபாய் நம்ம ஆல்ரெடி வந்து சொன்னதுதான். இன்சென்டிவ் வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் வந்து சொல்லிடுவாங்க. 2000 இன்ட்டு 5 டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி சேலரி வந்து உங்களுக்கு 40,000 ரூபாய் வந்து கொடுத்துருவாங்க. கன்வேயன் அலோன்ஸ் வந்து 2500 ரூபாய் தனியா வந்து கொடுத்துருவாங்க. இது மட்டும் இல்லாமல் மொபைல் அலோன்ஸும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா 300 ரூபாய் வந்து தனியா வந்து கொடுத்துருவாங்க. அதாவது 40,000 ரூபாய் சம்பளம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிக்ஸ்டு கன்வேயன் அலோன்ஸ் 2500 ரூபாய் கொடுத்துறாங்க. மொபைல் அலோன்ஸும் 300 ரூபாய் கொடுத்துறாங்க. அடிஷனல் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த போஸ்டிங்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி இங்க வந்து பாத்தீங்கன்னா the director Indian Bank Rural Self Employment Training Institute number 143 73 first floor Ramalinganar main road Tiruvannamalai 606 601 Tamil Nadu. இந்த அட்ரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா 16/12/2024 உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். ஸோ இது வந்து எப்படி எடுக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வந்து வைப்பாங்க, அதுக்கப்புறம் பெர்சனல் இன்டர்வியூ வைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்டேஷன் அண்ட் பிரசன்டேஷன். ஸோ இது எல்லாமே வந்து செக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த பாக்ஸ்குள்ள வந்து உங்களோட போட்டோ ஒட்டிடுங்க, சிக்னேச்சர் போட்டோ மேல வந்து கொடுத்துருங்க. உங்களோட நேம் பர்த் சர்டிஃபிகேட் எப்படி இருக்கோ அதே மாதிரி மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய ஃபாதர் நேம் இல்லைன்னா மேரிட் இருந்தா ஹஸ்பண்ட் நேம் வந்து இல்லைன்னா கார்டியன் நேம் மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட ஏஜ் டேட்டா பர்த் வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் வந்து நீங்க மென்ஷன் பண்ணுங்க. அந்த அட்ரஸ்க்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் மொபைல் நம்பர் கொடுத்துருங்க, இமெயில் ஐடி கொடுத்துருங்க. லாங்குவேஜஸ் என்னென்ன தெரியும், கண்டிப்பா தமிழ் தெரிஞ்சுக்கணும். இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் சரி, இல்லைன்னா அதர் லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தாலும் சரி. மெரிட்டல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க மேரிடா, அன்மேரிடா, டிவோர்ஸ்டா, விடோ அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. நேஷனாலிட்டி இந்தியனா இருக்கணும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 10th, 12th, degree, post qualification, computer courses, இந்த மாதிரி ரிலேட்டட் எது இருந்தாலும் சரி நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெக்னிக்கல் ஸ்கில்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டைப்பிங் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும், அதை வந்து மென்ஷன் பண்ணிருங்க. கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் வந்து தெரியும், இல்ல அடிஷனல் ஏதோ கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா எந்த ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்ணீங்க, என்ன போஸ்டிங்ல ஒர்க் பண்ணீங்க, உங்களோட நேச்சுரல் ஒர்க் எந்த மாதிரி இருந்தது, எந்த இயர்ல இருந்து எந்த இயர் வரைக்கும் நீங்க ஒர்க் பண்ணீங்க, அதை வந்து கண்டிப்பா வந்து கொடுக்கணும். டேட்டு, சிக்னேச்சர், உங்களுடைய பிளேஸ், ஸோ இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி 16/12/2024க்குள்ள உங்க அப்ளிகேஷன் போய் சேர மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். ஸோ இது குறைஞ்சபட்சம் வேகன்சிஸ் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்கல்ல, முன்னாடி யார் அனுப்புறீங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ஸோ மூணு வகையான அடிப்படையில தான் வந்து உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல் இருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச யூஸ் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய உங்க ஊர் நியர்பை வங்கியில நீங்க வேலை பார்க்கணும், இந்த மாதிரி 3 வருஷம் அடிப்படையில ஏதாவது நீங்க வேலை பார்க்கணும், உங்களுக்கு வேலை வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப் சேனல்லையும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் சரி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எந்த ஒரு ஜாப் வந்தாலும் சரி நம்ம சேனல்ல வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.